தலையாய நோக்கும் பண்டிதர் மட்டும் பயின்று வரும் தொல்காப்பியத்தை படிப்பு மட்டுப்பட்டோரும் அறிய வேண்டும். அகில உலகம் முழுவதும் தொல்காப்பியத்தை பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தை மனத்தில் கொண்டு தற்போது நூற்றாண்டு விழா கண்டு கொண்டிருக்கும் பேரூராதீனம் 24ஆம் பட்டம் சிவத்தோடு கலந்த சிவம் சாந்தலிங்க ராமசாமி அடிகள் அவர்கள் 87 திங்களுக்கு முன்பு அவர்களால் தொடங்கப்பட்டது தொல்காப்பிய பேரவை. அதன் நீட்சியாக இந்த 87ஆம் அமர்வு தொல்காப்பியத்தில் உயிரியல் போக்குகள் என்னும் பொருண்மையில் உரையாற்ற வருபவர் முனைவர் பு. மு. அன்பு சிவா அவர்கள். அவர்
மிக நன்றி. வந்து வாங்க, நீங்கள் சொல்லிட்டு அப்புறம் இது பண்ணுங்க. உங்களுடைய முறைப்படியே சொல்லிடுங்க.
அடுத்தது சிவாயி அவர்கள் பற்றி பேசணுமா?
இது சொல்லு.
தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கமத்தினுடைய தலையாய நோக்கும் பண்டிதர் மட்டும் பயின்று வரும் தொல்காப்பியத்தை படிப்பு மட்டுப்பட்டோரும் அறிய வேண்டும். அகில உலகம் முழுவதும் தொல்காப்பியத்தை பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தை மனத்தில் கொண்டு தற்போது நூற்றாண்டு விழா கண்டு கொண்டிருக்கும் பேரூராதீனம் 24ஆம் பட்டம் சிவத்தோடு கலந்த சிவம் சாந்தலிங்க ராமசாமி அடிகள் அவர்கள் 87 திங்களுக்கு முன்பு அவர்களால் தொடங்கப்பட்டது தொல்காப்பிய பேரவை. அதன் நீட்சியாக இந்த 87ஆம் அமர்வு தொல்காப்பியத்தில் உயிரியல் போக்குகள் என்னும் பொருண்மையில் உரையாற்ற வருபவர் முனைவர் பு. மு. அன்பு சிவா அவர்கள். அவர் இல்லை, அது நீங்கள் பேச பேச அப்படியே கொடுத்துரு. அவரை பற்றி சில சொற்கள். அழைப்பிதழினுடைய பின்புறம் இருக்கா? அழைப்பிதழினுடைய பின்புறம் உள்ளது.
படி படி.
எடுத்து கொடுக்கிறாரு. எனக்கு போட்டிருக்கீங்களா அழைப்பிதழ்? அது என்னுடைய குறிப்பு. அழைப்பிதழினுடைய பின்புறம்ங்கிறது. அறிவுலக வீதியில் ஆற்றல் சார் பேராசிரியர் முனைவர் பூமு அன்பு சிவா என்ற இது என்னது? இத்திங்களில
திங்கள
இந்த திங்கள் அமர்வில் வெற்றிமுனை பன்னாட்டு வாழ்வியல் மேம்பாட்டு திங்கள் இதழால் பாராட்டுக்குரியது.
கல்விதான் ஒரு மனிதனின் முன்னேற்றத்திற்கு மிக அவசியமானது என்பதை கருத்தில் கொண்டு தமது சொந்த முயற்சியால் கற்றுத் தேர்ந்தவர், இன்னும் கற்றுக்கொண்டு இருப்பவர். தம்முடைய இல்லத்தில் 6500 நூல்களை வைத்துள்ளவர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் என்னும் ஊரில் பிறந்தவர். படிப்பு முழுவதையும் அரசு பள்ளியிலும் கல்லூரியிலும் முடித்தவர். ஊரிலேயே முதல் முனைவர் இவர்தான். தம்மை போலவே தம்முடைய மாணாக்கர்கள் வரவேண்டும் என்னும் நோக்கில் செயலாற்றி வருகிறார். நானும் நீயும் என்னும் நூல் இவருடைய முதல் நூல். கவிஞர் வைரமுத்து அவர்களால் வெளியிடப்பட்ட பெருமைக்கு உரியது. தொடர்ந்து 30 நூல்களுக்கு மேல் வெளியிட்டு உள்ளார். நமது கல்லூரி செயலர் முனைவர் சி. சுப்பிரமணியம் ஐயா அவர்களை வழிகாட்டியாக கொண்டவர். முதல்வனாக இரு அல்லது முதல்வனோடு இரு என்பது இவரது கொள்கை. அன்னார் அவர்கள் தொல்காப்பியத்தில் உயிரியல் என பேச வருவதை எண்ணி பெருமை கொள்கிறோம். சிறப்புரையாற்றுவதற்கு ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். ஒரு 5 நிமிஷம் ஒரு தேநீர் சாப்பிட்டுவிட்டு ஐயா அவர்களுடைய உரையினை தொடர்ந்து கேட்கலாம்.
தொல்காப்பியர் தமிழ் சங்கமம் சார்ந்த சான்றோர் பெருமக்களுக்கும் ஆன்றோர் பெருமக்களுக்கும் இந்த அடியனின் அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து இந்த தொல்காப்பியர் தமிழ்ச் சங்கத்தினுடைய மூன்றாவது நிகழ்வை நான் பேசுகிறேன் என்று தெரிகிறது. தற்பொழுது சென்னை ஜேபிஆர் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். ஒரு 3 தினங்களுக்கு முன்பு கோவையை திரும்ப வருவதாக இருக்கிறது. ஒரு 2 கல்லூரியில் துணை முதல்வராக தேர்வாகியிருக்கிறேன். இன்னும் யார்கிட்டையும் எதுவும் சொல்லலை. அது பையன் இருக்கனால சரி இந்த பக்கமே வரலாம் அப்படின்ட்டு பார்த்துட்ருக்கோம். சித்தம் பல செய்தி என் சிந்தையில் நடைமாடி புவிக்கு முதலாய் பிறந்திட்ட என் பைந்தமிழை, நீ என்னுள் பிறந்ததால் தான் நான் விண்ணில் சிறகடிக்க முடிந்தது. கோடி கோடி வணக்கங்கள் உனக்கு, கொள்ளை கொள்ளும் இன்பத்தமிழ் எனக்கு. வள்ளுவன் வாக்கினில் பிறந்து கம்பன் கைகள் தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் மண்ணுக்குள் நீராய் விண்ணுக்குள் மலையாய் என்னுள் நீயாய் உன்னுள் நானாய் வீட்டிருக்கும் முத்தாக பிறந்து சத்தாக வளர்ந்திட்ட என் முத்தான தமிழுக்கு என் முதல் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தொல்காப்பிய அமைப்பில் தொல்காப்பியத்தில் உயிரியல் போக்குகள் என்ற தலைப்பு ஐயா கொடுத்திருக்காங்க. தொடர்ந்து 2-3 முறை அவர் சொல்லி என்னால் பேச முடியல. ஏதாவது சொல்லுவாங்க. ஆக்சுவலி இன்றைக்கும் எனக்கு வந்து சென்னையில் ஒரு 2 நிகழ்வு, ஒரு நிகழ்வு வந்து ஒரு திரைப்பட ஆடியோ ரிலீஸ்க்காக சொல்லியிருந்தாங்க. நான் இங்கே ஒத்துக்கிட்டதுனால என்னால் வர முடியாது அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். பொதுவாகவே தொல்காப்பியத்தில் எனக்கு மெய்ப்பாட்டியல் பொருளதிகாரம் முழுக்குமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த உயிரியல் போக்குகளை வந்து நான் அறிவியல் தமிழ் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் நான் பயின்ற காலத்தில் தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய அறிவியல் செய்திகள் சார்ந்த சில கட்டுரைகளை நான் எழுதியிருக்கிறேன். அதில் சொல்லும்போது சொல்லுவாங்க, 5ஆம் நூற்றாண்டில் அரிஸ்டாட்டில் தத்துவத்தை விளக்கத்தையும் வைத்தார். என்ன சொல்றாரு அப்படின்னா, 4 மூலக்கூறுகளாக நிலம், நீர், காற்று, நெருப்பு இந்த உலகம் உருவாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கோட்பாட்டை அவர் தர்றார். அந்த கோட்பாடு தான் இன்ன வரையில் நம்ம பயன்படுத்திட்டு வர்றோம். அதுக்கு பின்னாடி வந்து 2000 ஆண்டுகளாக அந்த மக்கள் அறிவியலின் தேடலை அறிந்திருந்தனர். 1803ஆம் ஆண்டு டால்டர் என்பவர் அணு கொள்கையை கூறுவதையும் 2300 ஆண்டுகள் வரை 4 மூலக்கூறுகளைத்தான் செல்வாக்குடன் இருந்தது அப்படிங்கிறத அவர் மெய்ப்பிக்கிறார் இந்த உயிர் தோற்றத்தை ஆரம்ப காலகட்டத்தில். அப்புறம் வந்து டெமாக்ரஸ் என்பவர் அணுக்களை பற்றி சொன்னாலும் அதை யாரும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதற்கு பின்னாடி வந்து நிலம், நீர், வலி, விசும்பு என்ன ஐந்தும் கலந்த மயக்கம் ஆதலின் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் சொல்றார். அஞ்சா கொண்டு வர்றார். விசும்பு அப்படிங்கிறது விரும்புதல், காதல் அப்படிங்கிறத பொதுவாகவே இந்த இயற்கையோட நம்ம எப்படி வாழ்ந்திருக்கிறோம், வாழ்கிறோம், இந்த இயற்கை ஏன் விரும்புகிறோம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதையில சொல்லும்போது சொல்லுவாங்க, நீ குழந்தையாக இருக்கும்போது மண் மீது ஆசைப்பட்டு மண்ணை நீ தின்றாய், நீ இறந்த உடனோ உன் மீது ஆசைப்பட்டு மண் உன்னை திங்கிறது அப்படின்னு ஒரு கவிதையை ஒரு மேற்கோள் காமிப்பார். அதே இன்னொரு இடத்துல அவர் சொல்லும்போது, பெற்றவளை உன்னை பிணம் என்று ஒதுக்கி விடுகிறாள், இந்த பூமி தாய் திரும்பவும் தன் கருவறையில் வாங்கிக் கொள்கிறது அப்படின்னு ஒரு இடத்துல அவர் பேசுவார். இந்த இயற்கை சார்ந்த விஷயங்களை நிறைய இடத்துல பேசும்போது சொல்லுவாங்க. அதே மாதிரி மலை சார்ந்தது, இயற்கை, நெருப்பு, இயற்கையோட இருந்த கவிதைகள் நிறைய கவிதைகள் வந்து நான் இந்த காதலோட மெய்ப்பிச்சு அதை ஒப்பிட்டு நிறைய கவிதைகள் எழுதியிருப்பேன். இரவில் உன்னை காணவில்லை என்பதால் தான் இந்த நிலா போய் சூரியன்கிட்ட என்ன சொல்லுச்சுன்னு தெரியல, பகலில் சூரியன் என்னை சுட்டெரிக்குது அப்படின்னு ஒரு கவிதையை என்னோட இதில் எழுதியிருப்பேன். என்னோட கவிதைகள் எல்லாமே வந்து இயற்கை சார்ந்த, சமூகம் சார்ந்து, இதெல்லாமே இந்த காதலோட ஒப்பிட்டு வரும். அதுதான் என்னோட கவிதை எல்லாமே. அதாவது ஒரு தும்மல் வரும் பொழுது தன் உடம்பில் இருக்கிற எல்லா செல்லும் செயலிழந்து போயிடும். அது அறிவியலில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். உங்களுக்கு தும்மல் வரும் பொழுது அந்த செல் ஒரு முன்ன செயலிழந்து போயிடும். எதுக்காப்புல நீ வந்தீன்னா எனக்கு தும்மலே நின்று போயிடும். அவ்வளோதான் அந்த கவிதையில இருக்கும். இது குட்டி குட்டியான விஷயங்களை நான் இந்த வகுப்புல பேசுறதுக்காக எழுதி எழுதி வச்சிருப்பேன். அதில் 7000 ஆண்டுகளுக்கு முன்பே தொல்காப்பியர் என்ன பேசினார்னா, மேற்காணும் ஐந்தும் தான் இந்த உலகம் உருவாக காரணம் என்று அவர் முன்னாடி பதிவு பண்றார். அந்த பதிவு பண்ண விஷயத்தை எப்படி சொல்றாருன்னா, இதைத்தான் ஐம்பூதங்கள் என்றும் நாம் சொல்கிறோம். இதை வேறு யாரும் கண்டுபிடிக்கவில்லை, ஒரு தமிழன் கண்டுபிடித்தான் என்ற வரலாறு இன்று வரை அது இருக்குது அப்படிங்கிறத மெய்ப்பிக்கிறார். இதன் மூலம்தான் செயற்கை கோள்களை மனிதன் அனுப்புவை இதுவே காரணமாக அமைந்தது அப்படின்னு ஒரு இடத்துல பதிவு செய்வார். ஆனால் தமிழர்களுக்கான மொழியை இலக்கியத்தை பற்றி தொல்காப்பியத்தில் தெளிவாக கூறி இருக்கிறார்களாம். 5000 7000 ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றிய தொல்காப்பியம் பல அரிய செய்திகளை நமக்கு சொல்லி இருக்கிறது. தொல்காப்பியம் காலத்துக்கு முன்னமே அதை யார் யார் வரையறுக்கிறாங்கன்னா, நான் மகாலிங்கம் ஐயா ஒரு இடத்துல சொல்றாரு, கிமு 10676 என்றும், சோமசுந்தர பாரதி அவர்கள் கிமு 10ஆம் நூற்றாண்டு என்றும், தேவநேய பாவாணர் கிமு 7ஆம் நூற்றாண்டு என்றும், பேராசிரியர் வெள்ளை வாரணார் கிமு 5ஆம் நூற்றாண்டு என்றும், மறைமலை அடிகள் கிமு 3ஆம் நூற்றாண்டு என்றும், சீனிவாச ஐயங்கார் கிமு 4ஆம் நூற்றாண்டு என்றும், இவ்வாறு தொல்காப்பியத்தின் அகப்புற சான்றுகளை ஆராய்ந்து காலத்தினை கணித்து இவர்கள் கூறியுள்ளதை நாம் காண்க முடிகிறது. மேலும் நாம் இன்று அறிவியல் யுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவ்வறிவியல் யுகத்தில் அனைத்தையும் அறிவியலின் கண்கொண்டு சென்று அதனை காரண காரியத்தோடு ஆராய்ந்தும் நிலைமை இன்றும் நிலவுகிறது என்று புகாத அறிவியல் புகாத துறையே இல்லை என்றும் சொல்லலாம். இந்த அதிவேக அறிவியல் வளர்ச்சிக்கு காரணமாய் அமைவது மிக தொன்மை வாய்ந்த மொழிகளும் மொழி கூறுகளுமே ஆகும். மொழி கூறுகள் என்பது மொழியின் வாயிலாக உருவான இலக்கிய இலக்கண கோட்பாடுகளே ஆகும். இந்த கோட்பாடுகளே அறிவியல் போன்ற பல்வேறு தோன்ற காரணமான வித்தாகும். இவ்வகையில் உலகின் மிக தொன்மையான மொழியினை கூறப்படும் தமிழ் மொழியின் முதல் நூலும் உலக முதல் இலக்கண நூலுமான தொல்காப்பியத்தில் கூறப்பட்டுள்ள சில உயிரியல் சார்ந்த கருத்துக்களை நாம் இப்போது காணலாம்.
உயிரியலும் தொல்காப்பியம். தொல்காப்பியம் தமிழ் மொழியின் இலக்கணத்தை கூறும் இலக்கண நூல் என்பதும் பலரும் அறிவர். ஆனால் அவற்றை யாரும் பல்துறை சிந்தனையில் பார்ப்பதில்லை. தொல்காப்பியம் தமிழ் மொழிக்கு இலக்கணம் கூறுவதோடு நின்று விடாமல் பல்துறை வளர்ச்சிக்கும் துணையாக நிற்கிறது. இன்று உலகே வியக்க அறிவியல் சித்தாந்தங்களுக்கும் தொல்காப்பியம் உதவி புரிகின்றன. அறிவியலில் இன்று பல்வேறுபட்ட ஆராய்ச்சிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவற்றில் உயிரியலும் ஒன்று. இவ்வுயிரியல் சார்ந்த செய்திகள் தொல்காப்பியத்தில் எங்கனம் அமைந்துள்ளது என்பதை பொருளதிகாரம் மரபிலக்கிய மரபியலில் இடம்பெற்றுள்ள சில நூற்பாக்களில் விளக்கலாம். புல்லும் மரனும் ஓரறிவே வினவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே என்றும் நூற்பாவில் தொல்காப்பியர் தாவரவியல் பற்றி இவ்வாறு கூறுகிறார். புல்லும் மரனும் ஓரறிவே என்பதனால் புல் என்பது புற உயிர் உடையன என்றும் மரம் என்பது அகவயற்பு உடையன என்றும் இளம்பூரணர் கூறுகின்றார். பேராசிரியரும் புறக்கலனாவாகிய புல்லும் அகக்கலவனாய மரனும் ஓரறிவே உயிர் என்று கூறுகிறார். இவர்களுக்கு முன்பே தொல்காப்பியரும் புறக்கால் அணவே புல்லென மொழிப வகக்கால் அணவே மரமென மொழிப என்று ஒரு இடத்துல பதிவு செய்கிறார். தாவரவியல் அடிப்படையில் பார்த்தோமேயானால் புல் என்பது ஒரு வித்திலை தாவரமாகும். ஒரு வித்திலை தாவரமானது நமது வித்திலைகளில் ஒரு வித்திலை கொண்ட தாவரம். உதாரணமாக நெல், சோளம், கோதுமை, வெங்காயம், மூங்கில், தென்னை போன்ற மேய்ச்சற் புற்கள் ஆகியவை ஆகும் அப்படிங்கும். இந்த பொதுவாகவே நான் அந்த ஸ்கூல் பேப்பர் திருத்த போகிறப்போ ஒரு விதைலை தாவரம், இது இரு விதைலை தாவரம் அப்படின்னு ஒரு எங்கள் சி சுப்பிரமணியா வந்து ஒரு நகைச்சுவை இடத்துல பேசுவார் வகுப்பில். அப்போ ஒருத்தர் வந்து நெல் அப்படிங்கிற ஒரு விதலை தாவரம்னு சொல்லி அந்த பொண்ணு கரெக்டாக எழுதியிருக்கு. அவர் வந்து பக்கத்தில் இருந்தவர் தப்பு போட்டாரு. அப்போ நான் தான் வந்து இல்லை அது ஒரு விதலை தாவரம் தான் சொல்லி அதுக்கு விளக்கம் சொன்னதான் ஒரு இடத்துல நாங்கள் அரசு கல்லூரியில் படிக்கும்போது ஐயா இடையில பேசுவாங்க. அதே மாதிரி அவங்களுடைய வகுப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு பாடத்திட்டத்தை மட்டும் இல்லை இருக்காது, சமூகம் சார்ந்த விஷயங்களை எல்லாத்தையுமே அவர் பேசுவார். நிறைய இடத்துல அவர் பேச்சுகளில் சில சில விஷயங்கள்ல அதே மாதிரி இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து 4 விஷயங்கள் குழந்தைகளுக்கு சொல்லி தரணும். என்ன 4 விஷயம் அப்படின்னா படி, நடை, நிலை, முற்றம். இந்த 4மே இருக்கும். படி, நடை, நிலை, முற்றம். வாழ்க்கையில முதல்ல நீ படி, படித்தால் உன் நடை சரியாக இருக்கும். உன் நடை சரியாக இருந்தால் உன்னுடைய நிலை உயரும். உன் நிலை உயர்ந்தால் உன் வாழ்க்கை முற்று பெறும் அப்படின்னு 4 விஷயம் அது வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதா ஒரு இடத்துல பேசுவார். மேலும் புல்லும் மரமும் ஓரறிவு என்பதை மரமாவது தாவரவியலாளர் கூறும் ஒரு வித்தலை தாவரமாகும். இரு வித்தலை தாவரமாவது நமது வித்துக்களில் இரு விதைகளை கொண்ட தாவரம் அப்படின்னு சொல்லி இடத்துல என்னென்ன விதைகள்லாம் இருக்குன்னா மா, பலா, புளி, வேம்பு, இலுப்பை, ஓமை, புன்னை, வாகை, தேக்கு ஆகியவை அப்படிங்கும். இந்த விதையெல்லாம் வந்து நீங்க ரெண்டா உடைக்கலாம். ஆனா ரெண்டா உடைச்சீங்கன்னா ஒரு பக்கத்துல என்ன அளவு இருக்கும் அதே தான் மறுபக்கமும் இருக்கும். அதுதான் அந்த இரு விதலை தாவரத்துல நம்ம பார்க்கக்கூடிய அந்த அறிவியலை ஒரு இடத்துல பேசுவார். இங்கே உதாரணமாக கூறப்பட்டுள்ள தாவரங்களின் வளர்கருவை உற்று நோக்கின் அது இரு வித்திலை கொண்டுள்ளமையை உணரலாம். தொல்காப்பியர் கூறும் அக்காலலாகிய மரமே இன்று தாவரவியலாளர் இருவித்திலை தாவரம் என்று குறிப்பிடுகின்றனர். இவற்றை குவி ராம கிருஷ்ணமூர்த்தி என்பவர் தொல்காப்பியர் சுட்டும் அகக்கால் உடைய இருவித்திலை தாவரங்களை குறிப்பிடுகின்றனர். தொல்காப்பியர் சுட்டுகின்ற புல்வகை தாவரவியலில் குறிப்பிடும் ஒரு வித்திலை தாவரங்களை சுட்டுவன. நந்தும் முரலும் ஈரறிவனவே பிறவும் உளவே அகக்கிளை பிறப்பே அப்படின்னு இடத்துல பதிவு செய்வார். என்ன அப்படின்னா, என்னும் தொல்காப்பியத்தில் முது கெலும்பற்ற மெல்லுடலை பற்றி கூறுவது. நந்தும் முரலும் ஈரறிவு உணவேங்குவான். என்னன்னா இளம்பூனார் இடத்துல சொல்லும்போது சொல்லுவாரு, ஈரறிவு உயிரான நந்தும் முரலும் என்று சொல்லுவ என்கிறார். நந்து எனது எதனன்று சங்கு நத்தை அழகு நொல்லை என்பன கொள்க. முரல் எதனால் இப்பி இழிஞ்சில் ஏறல் என்பன கொள்க என்றும் கூறுகிறார். எல்லாமே இந்த கடல் உயிர்வாழ்க்குள்ள இருக்கிற விஷயங்கள். இவ்வுயிர்கள் அனைத்தும் விலங்கியலாளர் குறிப்பிடும் மெல்லுடலி என்று வகையை சேர்ந்தவையாகும். மெல்லுடலின்னா தலைவியின் மேல் உணர்வு வகை உள்ளன. இந்த மெல்லுடலில் வாயின் அடிப்படையில் நாக்கு போன்ற அமைப்பு உள்ளது. இவற்றால் இவை சுவைக்கின்ற மெல்லுடலில் பற்றிய இன்றைய ஆய்வுகளுக்கு தொல்காப்பியம் வழிவகுத்துள்ளது என்பதை நாம் அறியலாம். சிதலும் எலும்பும் மூவறிவனவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே அப்படின்னு ஒரு இடத்துல பதிவு செய்வார். என்னும் நூற்பாவில் தொல்காப்பியர் முதுகெலும்பற்ற விலங்கின தொகுதியில் கணுக்காலிகளை குறிப்பிடுகின்றனர். சிதலும் எறும்பும் முறிவனவே எதனால்? சிதல் என்பது கரையான், ஈசல் போன்றவற்றை, எறும்பு என்பது நெருப்பெரும்பு, கட்டெரும்பு போன்ற பூச்சி இனங்களை குறிக்கும். இவ்வகை உயிர்கள் தொல்காப்பியர் பகுத்த மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே என்பதை சொல்லுவார்.
ஏனென்றால் உடம்பால் உற்றறியவும் நாவால் சுவைக்கக்கூடிய சுவையறிவும் பெற்று மூக்கினால் நன்னாற்றம் தீ நாற்றம் அறியும் கணுக்காலிகள் ஆகும். பிறவே உளவே அக்கிளை பிறப்பே என்றதனால் மூன்றறிவு உயிர்களுக்கு தொல்காப்பியர் பகுத்த தன்மை என்னன்னா பூரான், அட்டை, தேள், சிலந்தி, கரையான். இந்த கரையானத்தை இன்னொரு பேரு சிதல் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. எறும்புகள் போன்ற பூச்சி இனங்களும் முதுகெலும்பற்ற பிரிவில் கணுக்காலிகள் தொகுதியை சார்ந்தவை. நண்டும் தும்பியும் நான்கறிவனவே பிறவும் உளவே அக்கலை பிறப்பே அப்படின்னு ஒரு இடத்துல பதிவு செய்வார். என்ன அப்படின்னா கணுக்கால்களில் தொகுதியைச் சேர்ந்தவை நண்டு தும்பியும் நான்கறிவனவே என்றதனால் நண்டும் தும்பியும் நான்கறிவு பெற்ற கணுக்காலிகள் ஆகும். இவ்வகை விலங்கினங்கள் உலகை கண்டு கழிக்கும் கண்ணுறுப்பை பெற்ற விலங்குகளாகும் அப்படிங்க. என்னன்னா இப்ப நீங்க நண்டு போகும்போது எதுக்காப்புல ஒரு குச்சிவோ ஒரு புல்லவோ போட்டீங்கன்னா அங்கேயே நின்னுக்கது, நின்று திரும்ப அது வேற பாதையில போகும் அப்படிங்கிறத அது உதாரணம். இதே மாதிரி இவற்றை தொல்காப்பியர் நான்கறிவே அவற்றோடு கண்ணே என்கிறார். பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே என்றதனால் உலகை காணும் புலன் உறுப்பை பெற்று கூறப்படாத வண்டு, தேனி போன்ற விலங்கினங்களும் இத்தொகுதியில் அடங்கும். இவ்வாறு ஈரறிவு முதல் நான்கறிவு உயிர் வரை இன்று அறிவியல் அறிஞரை வகுத்துள்ள முதுகெலும்பற்றவை, முதுகெலும்பு உடையவை என்ற பிரிவில் கொள்ளலாம். மாவும் புல்லும் ஐந்தறிவு அறிவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பேன்னா முதுகெலும்புடைய விலங்குகளான ஊர்வன, பரப்பன, பாலூட்டிகள், மீன்கள் முதலவையே சொல்றார். மாவும் புல்லும் ஐயறிவே எதனால்னா நான் நாற்கால் விலங்கும் புல்லும் அறியவேங்குவான். மெய்யப்பன் தமிழகராதி மா என்றால் விலங்கையும் புல் என்றால் பறவையும் குறிக்கின்றன. விலங்கு என்பதனால் உலகில் காணப்படும் அனைத்து விலங்கினங்களும் பறவை என்பதால் அனைத்து பறவை இனங்களும் உள்ளடக்கியதாகும். பிறவும் உளவே அக்களை பிறப்பேனா என்றதனால் உணர்வு, சுவை, முகர்தல், கண்டுகளிக்கும் தன்மை ஆகியவற்றோடு செவியறிவு பெற்ற கூறப்பட்டு உள்ளது. இதனால் இவ்வாறு உயிரினங்கள் முதுகெலும்பு வாழ்நாள் முழுவதும் காணப்படுகின்றன. இவ்வகை விலங்குகள் அறிவியல் அறிஞர்களின் கூற்றுப்படி வால் உண்டு. இந்த முதுகெலும்புடைய விலங்குகளை தொல்காப்பியர் ஐயறிவு உயிராக குறிப்பிடுகிறார். இவை இன்றைய விலங்கியல் வளர்ச்சிக்கு பெரிதும் துணை நிற்பதாக அறியலாம்.
இன்னும் ஒரு பக்கம் தான் இருக்கு. உயிரியல் பரிணாமத்தின் இறுதி உயிர் மனிதர் ஆவர். சிந்திக்கும் ஆற்றல் பெற்ற உயிரியல் மனிதனே யாவர். இம்மனிதன் இயற்கை பொருள்களும் மனிதனின் ஒரு கூறு. மனிதன் தானே சிந்திக்க செயல்படும் ஆற்றல் உடையவன். இச்சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்வதோடு சூழ்நிலையை தனக்கேற்றவாறு மாற்றிக்கொள்ளும் வலிமையும் பெற்றவன் அப்படின்னு ஒரு இடத்துல பதிவு செய்வார். என்னோட ஆசிரியர் ஒருத்தர் பேசும்போது சொல்லுவார், ஐந்தறிவுள்ள யானை தன் யானையின் காலில் விழுகாது, ஆனா ஆறறிவு உள்ள மனிதன் தன் மனிதன் காலில் விழுறான் நெடுஞ்சேரமா அப்படின்னு ஒரு இடத்துல நகைச்சுவையா அதை பேசுவார். சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்வதோடு சூழ்நிலையை தனக்கேற்றவாறு மாற்றிக்கொள்ளும் திறனும் வலிமையும் மனிதனுக்கு உண்டு. இதற்கு காரணம் என்னன்னா, அவனுடைய பகுத்தறிவே பகுத்தறிவு பெற்ற காரணத்தினாலேயே அவன் பிற உயிர்களிலிருந்து மாறுபட்டு அவற்றை விட உயர்ந்தவனாக விளங்குகின்றான். இக்காரணம் பற்றிய மனிதன் உயர்தனையாகவே போற்றப்படுகின்றான் என்பதை வே. நெடுஞ்செழியன் அவர்கள் மக்கள் தாமே ஆறறிவு உயிரே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே என்று நூற்பாவில் கூட்டுறார். மக்கள் தாமே ஆறறிவு உயிரேனா என்றதனால் இதில் மக்கள் எனப்படுவோர் ஐம்பொறியுணர்வை இன்றி மனம் என்பதோடு அறிவும் உடையவர். 32 வயந்தன் அளவிற்கு உட்பட்ட அறிவோடு புணர்ந்து ஆடு மகடு மக்களோடு எனப்படும் என்று பேராசிரியர் குறிப்பிடுகின்றார். தாமே என பிரித்து கூர்மையனால் நல்லறிவு உடையவரே என்றும் சிறந்தவர் என்றும் கொள்வன என்று பேராசிரியர் கூறுகிறார். இவ்வாறு தொல்காப்பியர் கூறும் செய்திகள் இன்று மனிதவியல், மனவியல் போன்ற மனிதன் தொடர்பான பல்வேறு உயிரியல் ஆய்வுகள் மலர்வதற்கு காரணமாக அமைவதை காணலாம். பிறவும் உளவே அக்கிளை பிறப்பேனா என்றதனால் குரங்கு முதலாகிய விலங்கினங்கள் அறிவுடையன எனப்படும் மன உணர்வுடையன உளவாயின் அவையும் ஈன்று அறிவுடையரே எது என்பதை பேராசிரியரின் கருத்தாகும். எனவே விலங்கும் பறவையும் என கூறப்பட்ட ஐந்தறிவுகளுள் குரங்கு, யானை, கிளி முதலியவற்றை மன உணர்வுடைய உளவாயின் அவையும் ஆறறிவுள் அடங்கும் என்பதை புலனாகும். இவ்வாறு இன்று விலங்கும் மனிதர்களும் உள்ள வேறுபாட்டை அறிவதற்கு உயிரியல் துறையில் நிகழும் ஆய்வுகளுக்கு பெரிதும் துணை நின்றது தொல்காப்பியம் ஆகும். இவ்வாறாக காணப்படும் தொல்காப்பிய உயிரியல் செய்திகள் இன்றைய உயிரினாளர்களின் வகைப்பாட்டின்படி ஓரறிவு தாவர இனங்களாகவும், 2, 3, 4 உயிர் முதுகெலும்பு அற்றவை ஐந்தறிவு அற்றவையாகவும் முதுகெலும்பு உடையவையாகவும் காணப்படுகின்றன. முதன் முதலில் தாவரங்கள் மற்றும் விலங்குகள் பற்றிய அறிவியல் பிரிவுக்கு உயிரியல் பயாலஜி என்று பெயரிட்டவர் 1744 வாழ்ந்த பிரெஞ்சு நாட்டு அறிஞர் லாமர்க் ஆவார். இவர்தான் விலங்குகளை முதுகெலும்பற்றவை, முதுகெலும்பு உடையவை என்றும் பிரித்தார். ஆனால் தொல்காப்பியர் கிமு 7ஆம் நூற்றாண்டிலேயே புறக்கால் அகக்கால் என்பது தாவரவியல் ஒரு வித்திலை இருவித்திலை என்றும் பிரிவிக்கும் புலனுறுப்பு அடிப்படையில் பகுத்த உயிரின பகுப்பு விலங்கின முதுகெலும்பற்றவை முதுகெலும்பு உடையவை என்ற பிரிவுக்கும் வழிவகுத்துள்ளது என்பதை தொல்காப்பியம் பொருளதிகாரம் மரபியலில் காணப்படும் செய்திகளை சில நூற்பாக்களோடு ஒப்பிட்டு பேசுவதற்கு நல்ல வாய்ப்பு தந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த தலைவன் தலைவியும் போது இல்லை இருக்கு, நான் கிளாஸ் எடுக்க மாதிரி பேசிக்கிறேன். அது ஒரு மாதிரி இருக்கு எனக்கு.
அதுக்கு இது இல்லை, அது வந்து இந்த ஓகே, அது வேண்டாம்.
இல்லை, மைக்கு வேணா வச்சுக்கிறேன்.
இல்லை, அது பதிவாகுது. இது மைக் எல்லாருக்கும் கேட்க.
இல்லை, நான் பேச அதாவது என்னன்னா, அந்த உணர்வுகள் வந்து நிறைய இடத்துல தோழி வெளிப்படுத்த மாட்டாப்புல. அப்போ அந்த ஒரு பாட்டு ஒன்று சொல்லுவாங்க, வந்ததால் வரவில்லை, வராமல் இருந்தால் வந்திருப்பேன், பேசியதால் பேசவில்லை, பேசாமல் இருந்திருந்தா நான் பேசியிருப்பேன், செத்ததால் சாகவில்லை, சாகாமல் இருந்திருந்தா நான் செத்திருப்பேன், வெட்டியதால் விழவில்லை, வெட்டாமல் இருந்தால் விழுந்திருப்பேன். இதுதான் அந்த மூலம் பாட்டு. என்ன சொல்லுவான்னா, இரவு நேரம் தலைவன் ஒரு இடத்துல காத்துட்டு இருப்பான். அப்போ தலைவி வரணும், வந்து எப்படியாவது பார்க்கணும் அப்படிங்கிற ஆவலாக இருப்பான். இப்போ இருக்கிற பிள்ளைங்கன்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு போயிருங்க. ஆனால் அன்னைக்கு இருக்கிற தலைவி வந்து அந்த சொல் சுத்தம் இருக்கும் எப்பவுமே. சங்க இலக்கியத்தை ஏன் நம்ம அந்த பொற்காலம் நம்ம இன்ன வரையிலும் போட்டுறோம்னா, அந்த தலைவன் தலைவி தோழி இவங்களுடைய அந்த ஒப்புமை பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும், எங்கனையுமே விட்டு தர மாட்டாங்க. அதை சொல்லும்போது நான் சொல்லுவேன்னா, வந்ததால் வரவில்லை, நான் உன்னை பார்க்கணும்னு வெளியே வர்றேன். அந்த மரநாராங்கி அம்மா சாப்பிட்டோன்னே அந்த மரநாராங்கி அழுங்காமல் எடுத்து வெளியே வந்து அந்த மண் ரோட்டுக்கு வர்றேன் வெளியே. அப்போ எதுக்காப்புல அப்பா வந்துடுறாரு. வந்ததால் வரவில்லை, அப்பா வராமல் இருந்திருந்தா உன்னை வந்து நான் பார்த்துருப்பேன். அதான் வந்ததால் வரவில்லை, வந்ததால் வரவில்லை, வராமல் இருந்திருந்தா நான் வந்து பார்த்துருப்பேன். பேசியதால் பேசவில்லை அப்படின்னா உன்னோட ஒரு 1000 வார்த்தைகள் பேசுங்கிற கனவோடு நான் வந்தேன். எங்க அப்பா ஒரே வார்த்தை, எங்கம்மா போற அப்படின்னு என்னை கூப்பிட்டு போயிடுறாரு. பேசியதால் பேசவில்லை, எங்க அப்பா எங்கிட்ட பேசாம இருந்திருந்தா நான் வந்து உங்கள்கிட்ட பேசியிருப்பேன். செத்ததால் சாகவில்லை. அதை தாண்டி வரும்போது ஒரு பெரிய வரப்பு இருந்தது. அந்த வரப்புல ஒரு பெரிய பாம்பு படுத்திருந்துச்சு. அந்த பாம்பை வந்து டக்குன்னு நான் காலில் முதிச்சுட்டேன். கடைசியில் பார்த்தா அது செத்த பாம்பு. செத்ததால் நான் சாகவில்லை. அந்த பாம்பு சாகாமல் இருந்தால் அது கொத்தி நான் செத்திருப்பேன். வெட்டியதால் விழவில்லை. அதை தாண்டி வரும்போது ஒரு பெரிய பள்ளம் இருந்தது. அந்த பள்ளத்துக்குள்ள நான் காலை வைக்க போயிட்டேன். அந்த நேரம் பார்த்து மின்னல் வெட்டுச்சு.
நான் தப்பிச்சுக்கிட்டேன், வெட்டியதால விழவில்லை, அந்த மின்னல் வெட்டாமல் இருந்தால் அதுக்குள்ளே நான் விழுந்திருப்பேன். இதுதான் சங்கலயத்தில் விஷயம். இந்த பெண் புத்தி பின் புத்தி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த தலைவன் வந்து ரொம்ப நாளாக ஆள் வரமாட்டான் பார்க்கறதுக்கு. அது நிறைய காரணங்கள் இருக்கும். தோழி சொல்லியிருப்பான், இந்த மாதிரி நீ திடீர் திடீர்னு வந்துட்டு போறதுனால ஊர்ல ஒரு மாதிரி பேசுறாங்க, நீ விரைவு கடந்து வந்து அவளை மனம் முடிச்சுட்டு போ, அதுக்கப்புறம் வராதேன்னு சொல்லுவான். அவன் வரமாட்டான்னு இருக்க பாரு, என்ன பண்ணுவான், அந்த பெண் போய் காளிகிட்ட வேண்டுவான், என்னை வந்து ஏமாத்திட்டான் போல, என்னை இதோட விட்டுருவானா என்னன்னு தெரியல, அதனால வந்து அவனுக்கு ஒரு கையவோ காலவோ எடுத்துருன்னு சொல்லி இந்த தலைவி வேண்டுவா. காளிகிட்ட போய் வேண்டி போட்டு வந்து பாயில படுத்திருப்பான். அந்த கோர பாயில மனசை அடிச்சுக்கும். என்னதான் இருந்தாலும் கொஞ்ச நாள் நம்ம கூடவே இருந்த ஜீவன் அல்லவா, அவனை பொசுக்குன்னு சவிச்சுட்டு வந்துட்டோமேன்ட்டு திரும்ப ஓடி போய் காளிகிட்ட வேண்டுவான். நான் ஏதோ ஒரு கோபத்தில் நான் சொல்லிட்டேன், நீ அப்படி ஏதாவது அவனை பழி வாங்குன்னு நினைச்சின்னா நீ என்ன பழி வாங்கு, அவனை நீ உற்று அப்படின்னு சொல்லி வேண்டுவான். இதுதான் பெண்கள் இருக்கிற முக்கியமான விஷயமே. அவசரப்பட்டு நம்ம பேசிடுவோம், அதுக்கப்புறம் அது ஏன் பேசணும்னு யோசிக்கிற விஷயங்கள் இது எல்லாமே எனக்கு வந்து என்னுடைய பேராசிரியர் சி சுப்பிரமணிய ஐயா வந்து ஒரு மேற்கோள் காமிப்பார் ஒரு பாட்டை. அந்த பாட்டை சொன்னதுக்கப்புறம் திரும்ப நான் போய் மூலப்பாட்டை எடுத்து அவனுடைய கருத்துக்கள் என்னோட இதோட அதை நிறையா வாசிப்பேன். அதனால் வந்து ஒரு 400 பாட்டுக்கு இந்த மாதிரி என்னால் தனியாக பேச முடியும். ஒரு சின்ன சின்ன சம்பவங்களை சொல்லி ஒரு ஒரு விஷயத்தை பேசி என்னால் பேச முடியும். நன்றி, வணக்கம். வாங்க சார், நீங்கள் வாங்க.
போடுங்கள்.
தம்பி எடுத்துட்டியா?
எடுத்துட்டியா?
டீ குடிக்கலாம். பாப்பா டீ குடி.